வணக்கம். ஸ்ரீமத் சுவாமி சித்பாவானந்தரோட தினசரி தியானம் புத்தகம் இருக்கு இல்லையா, அதிலிருந்து செப்டம்பர் இருபதாம் தேதிக்கான ஒரு சிந்தனைய நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் வந்து பொய்யுறவு. குறிப்பா நம்ம உடம்ப பத்தி சுவாமிஜி என்ன சொல்றாரு, எப்படி பாக்குறாருன்னு கொஞ்சம் விரிவாக புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். இந்த உடல் எப்படி ஒரு பொய்யுறவா இருக்கு, அதே நேரம் மெய்ப்பொருளை நாம அடையறதுக்கு இதோட பங்கு என்ன, இதெல்லாம் சுவாமிஜியோட வார்த்தைகள்ல இருந்தும் அவர் சொல்ற தாயுமானவர் பாடல் வழியாவும் பார்க்கலாம். சரி, ஆரம்பிக்கலாமா? முதல்ல சுவாமிஜியோட இந்த வரிய கவனிங்க. மெய்ப்பொருளே உன்னை அடைதற்கு பொய்ப்பொருளாகிய உடலை பயன்படுத்த கற்றுக்கொள்வேனாக. இது ஒரு வேண்டுதல் மாதிரி இருக்கு. ஆனா உடம்ப வந்து நேரடியா பொய்ப்பொருள்னு சொல்றாரு, அப்புறம் அதையே பயன்படுத்த கத்துக்கணும்னு சொல்றாரு. இது இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது இல்லையா? எப்படி பொய்யான ஒன்ன வச்சு உண்மையை அடைய முடியும்?
நிச்சயமா. இது ரொம்ப ஆழமான ஒரு பாயிண்ட். பொய் பொருள்னு ஏன் சொல்றாரு? முதல்ல கேட்கும்போது என்னடா இது, உடம்ப போய் இப்படி சொல்றாரேன்னு தோணும். ஆனா அதோட அர்த்தம் வேற. நம்ம பொதுவா உடம்ப நான், என்னோடதுன்னு ரொம்ப உறுதியா நினைச்சுக்கிறோம் இல்லைங்களா? ஆனா வேதாந்த பார்வையில எது மாறிக்கிட்டே இருக்கோ, எது நிரந்தரம் இல்லையோ, அது வந்து முழுமையான உண்மை கிடையாது. உடம்பு பொறக்குது, வளருது, அப்புறம் தேயுது, நோயில விழுது, கடைசியில போயிடுது. இந்த மாற்றம்தான் அதோட பொய்த்தன்மைக்கு காரணம். அதாவது நிரந்தரம் இல்லாத தன்மை.
சரி, நிலையற்றதுன்னு ஒத்துக்கலாம். ஆனா பொய்ங்கிற வார்த்தை அது கொஞ்சம் ஹார்ஷா தெரியலையா? நாம இவ்ளோ கேர் எடுத்து பாத்துக்கிற ஒண்ண அப்படி சொல்லும்போது.
நல்ல கேள்வி. பொய்ய இங்க வந்து மாயை இல்லனா தோற்றம்ங்கிற அர்த்தத்துல நாம புரிஞ்சுக்கணும். எது ஃபைனல், மாறாத உண்மையோ அதுதான் மெய். அதுக்கு ஆப்போசிட்டா மாறிட்டே இருக்கிற இந்த மாதிரி தோற்றங்கள் எல்லாம் பொய். இது வந்து அதை மதிக்காம இருக்கிறதுக்காக இல்ல, அதோட உண்மையான நேச்சர் என்னன்னு நமக்கு உணர்த்துறதுக்காக.
ஹம்.
சுவாரஸ்யம் என்னன்னா, இந்த நிலையற்ற தோற்றமா இருக்கிற உடம்பை யூஸ் பண்ணி தான் அந்த நிலையான மெய்ப்பொருளை நம்ம அடைய முடியும்னு சொல்றாரு. இதுதான் அந்த முரண்பாட்டோட அழகு. இப்ப பாருங்க, ஒரு ஆத்த கடக்க படகு வேணும். அந்த படகு என்ன நிரந்தரமா? இல்ல. கரை அடைஞ்சதும் அதை விட்டுடுவோம். ஆனா படகு இல்லாம ஆத்த கடக்க முடியாது. அந்த மாதிரி இந்த உடல் ஒரு கருவி.
ஆ படகு உதாரணம் நல்லா புரியுது. இலக்க அடைய உதவுற ஒரு டெம்பரரி சாதனம். சரி, இந்த உடல் மாறிக்கிட்டே இருக்குங்கிறத சுவாமிஜி எப்படி விளக்குறாரு? உலகம் ஓயாமல் மாறி அமைத்துக் கொண்டிருக்கிறது, நேற்று இருந்தது போல் அது இன்று இருப்பதில்லைன்னு சொல்றாரு. இது உலகத்துக்கு மட்டும் இல்ல, நம்ம ஒவ்வொருத்தரோட உடம்புக்கும் இது பொருந்தும் தானே?
கரெக்ட், துல்லியமா. இத இன்னும் நம்ம அன்றாட அனுபவத்தோடயே பொருத்தி பார்க்க சொல்றாரு சுவாமிஜி. திடமுற்று இருக்கும்போது தெய்வ வழிபாட்டுக்கு அது நல்ல உறவாகிறது.
நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது அது பெருஞ்சுமையாகிறது அப்படின்னு சொல்றாரு. இந்த ரெண்டு நிலைமையும் நாம எல்லாருமே அனுபவிச்சிருப்போம் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா. உடம்பு நல்லா ஹெல்த்தியா திடமா இருக்கும்போது மனசுல ஒரு எனர்ஜி, என்ன வேணா செய்யலான்னு தோணும். வேலை செய்யறது, தியானம் பண்றது, மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றதெல்லாம் ஈஸியா இருக்கும். அப்போ அது ஒரு நல்ல ஃப்ரெண்டு மாதிரி, ஒரு நல்ல உறவு மாதிரி இருக்கு. ஆனா சும்மா ஒரு தலைவலி வந்தா கூட போதும், இல்ல ஒரு காய்ச்சல், அப்போ இதே உடம்பு
அப்ப அதுவே ஒரு பெரிய பாரம் மாதிரி, ஒரு பெரும் சுமையா மாறிடுது. எதுலயும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியறதில்ல. சாதாரண விஷயம் கூட ரொம்ப கஷ்டமா தெரியுது. இந்த அனுபவம் மூலமா சுவாமிஜி என்ன சொல்ல வராருன்னா, உடலுங்கிறது ஒரே மாதிரி ஸ்டேபிளா இருக்காது. அது ஆரோக்கியம், பலம்னு ஒரு பக்கமும், நோய், பலவீனம்னு இன்னொரு பக்கமும் காட்டும். இந்த ரெண்டு ஸ்டேஜையும் நாம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது நான் தான் இந்த உடம்புங்கிற அந்த டைட்டான பிடிப்பு கொஞ்சம் லூஸ் ஆகணும். அதோட நேச்சரே மாறுறது தான் நம்ம உணரணும். எனவே அதன் உறவை பொய்யுறவு என்று அறிதல் வேண்டும்னு முடிக்கிறார்.
ஓ, இந்த அறிதல் இது ஏன் இவ்வளவு முக்கியம்? அதோட நிலையற்ற தன்மையை தெரிஞ்சுக்கிறதால என்ன பிரயோஜனம்?
ஏன்னா தெரியாததுனால நாம உடம்பு மேல பயங்கரமான பற்று வச்சுக்கிறோம். அது நல்லா இருக்கும்போது பெருமைப்பட்டுக்கிறோம். அது கொஞ்சம் வீக்கானா பயமும் துக்கமா அடையிறோம். இந்த உடம்பு நான் அல்ல, இது ஒரு கருவி, இதோட இயல்பு மாறுறது தான் நம்ம உணரும்போது அந்த பற்று குறையும். பற்று குறைஞ்சா அதனால வர கர்வமும் துக்கமும் ஆட்டோமேட்டிக்கா குறையும். இது ஒரு மாதிரி ஒரு ஃப்ரீடம் கொடுக்கும். உடம்பு சரியா பாத்துக்கணும், ஆனா அதோட மாற்றங்களை பார்த்து அப்செட் ஆகாம இருக்க பழகிக்கணும். இதுதான் விவேகம். இது சும்மா தத்துவம் இல்ல, மன அமைதிக்கான ஒரு பிராக்டிக்கல் வழி.
புரியுது புரியுது. உடம்ப பாத்துக்கணும், ஆனா அது மேல ஓவரா அட்டாச் ஆகக்கூடாது. இது ஒரு பேலன்ஸ்டு பார்வை. இந்த சிந்தனைய சுவாமிஜி இன்னும் கொஞ்சம் டீப்பா கொண்டு போக தாயுமானவரோட ஒரு லைனையும் சொல்றாரு இல்ல? ஆமா, அந்த வரி வந்து ரொம்ப முக்கியம். உடல் பொய் யுறவின் உண்மை உறவாகக் கடவாரார் தன்னருளே காண்டாய். இது சுவாமிஜியோட கருத்துக்கு ஒரு புது டைமென்ஷன் கொடுக்குது. உடல் பொய் யுறவின் உண்மை உறவாக கடவாரார், இதுக்கு அர்த்தம் இந்த உடல்ங்கிற பொய்யான உறவை தாண்டி உண்மையான உறவு, அதாவது மெய்ப்பொருளை அதை அடையிறவங்க யாரு அப்படின்னு கேக்குது. ஆனா அடுத்த வரி தன்னருளே காண்டாய், அதாவது இறைவனோட அந்த குளிர்ந்த அருளால மட்டும்தான் அது முடியும்னு சொல்ற மாதிரி இருக்கே. அப்படியா? அப்போ நம்மளோட முயற்சி, பயிற்சி, விவேகம் இதெல்லாம் பத்தாதா? கருணைக்காக வெயிட் பண்ணணுமா? இது இது கொஞ்சம் குழப்பமா இல்ல?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான, அதே சமயம் கொஞ்சம் நுட்பமான கேள்விதான். தாயுமானவர் இங்க முயற்சிய வேண்டான்னு சொல்லல. ஆனா மனுஷனோட முயற்சியோட லிமிட் என்னன்னு காட்டுறாரு. உடல் மேல இருக்கிற பற்ற அறிவால ஓரளவுக்கு குறைக்கலாம், விவேகத்தால ஹேண்டில் பண்ணலாம். ஆனா அந்த பற்றோட ஆணி வேரையே அறுத்து உண்மை உறவை, அதாவது ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்குமான அந்த நிரந்தர கனெக்ஷனை முழுசா உணரணும்னா நம்ம ஈகோவை தாண்டின ஒரு சக்தி தேவைப்படுது. அதுதான் தன்னருள், இறைவனோட கருணை அல்லது அருள்.
அப்படியா?
சரி, அப்போ முயற்சிக்கும் அருளுக்கும் என்ன தொடர்பு? ஒண்ணுக்கொன்னு ஆப்போசிட்டா இல்ல ஒன்னே ஒண்ணு சார்ந்து இருக்கா?
பெரும்பாலான ஞானிகள் இத வந்து ஒன்ன ஒன்னு சார்ந்ததுன்னு தான் பாக்குறாங்க. ரொம்ப தீவிரமான சின்சியரான முயற்சி எங்க இருக்கோ அங்கதான் அருள் வெளிப்பட சான்ஸ் அதிகம். விதைய ஊன்றி தண்ணி ஊத்தி பாத்துக்கிறது நம்ம முயற்சி. ஆனா அது முளைச்சு வளர்ந்து பழம் கொடுக்கறது இயற்கையோட இல்ல இறைவனோட அருள் மாதிரி. நம்ம சாதனை, தியானம், நல்ல ஒழுக்கம் இதெல்லாம் நம்ம முயற்சி. ஆனா அந்த முயற்சியோட கடைசி கட்டத்துல நான் பண்றேங்கிறது ஈகோ கரையும் போது, அந்த உண்மை உறவை அனுபவிக்கிற தகுதி இல்ல பக்குவம் வரும்போது அருள் ஹெல்ப் பண்ணுது. இது ஒரு மாதிரி சரணாகதி தத்துவத்தையும் உள்ள அடக்கி இருக்கு. முயற்சியோட உச்சியில நிக்கிறது சரணாகதி. அந்த சரணாகதியில மலர்றது அருள்.
ஆ, இது முயற்சியை இன்னும் அதிகமா பண்ணணும்னு தூண்டுதே தவிர சோம்பேறியா இருக்க சொல்லல. அருளை வாங்கிக்கிறதுக்கு ஒரு தகுதி வேணும்ல, அந்த தகுதியை வளர்த்துக்கிறது தான் நம்மளோட முயற்சின்னு எடுத்துக்கலாமா?
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. கரெக்ட். அந்த தகுதியை வளர்த்துக்கிறதுல ரொம்ப முக்கியமானது இந்த உடல் மேலையும் உலகப் பொருள் மேலையும் இருக்கிற பற்றை குறைக்கிறது, அதையெல்லாம் சரியான பார்வையில பார்க்கறது. தாயுமானவரோட பாடல் அந்த பயணத்துல அருளோட முக்கியத்துவத்தை நமக்கு ஞாபகப்படுத்துது. ஒருவேளை நம்ம முயற்சியாலேயே எல்லாத்தையும் சாதிச்சிடலாம்னு நினைக்கிற அந்த சின்ன ஈகோவை உடைக்கிறதுக்கு தான் இந்த அருளோட தேவையை அவர் சொல்றாரோ என்னவோ.
ஆக இன்னைக்கு நாம பேசினதுல இருந்து எடுத்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன? ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் நம்ம உடம்ப பத்தி ரொம்ப ஆழமான அதே நேரம் பிராக்டிக்கலான ஒரு பார்வையை கொடுக்கறாரு. ஒன்னு, உடல் நிலையற்றது, மாறிட்டே இருக்கும், அதனால அத பொய்யுறவுன்னு தெரிஞ்சுக்கணும். இது அது மேல இருக்கிற தேவையில்லாத பற்றை குறைக்கும்.
ரெண்டாவது, இது பொய்யுறவுனாலும் இது யூஸ்லெஸ் கிடையாது. மெய்ப்பொருளை அடையிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான அவசியமான கருவி இதுதான். அதனால இதை வெறுக்கவோ அலட்சியம் பண்ணவோ கூடாது. ஒரு நல்ல டூல் மாதிரி இதை பார்த்து பராமரிச்சு அதோட ஃபுல் பொட்டென்ஷியலையும் நம்ம ஆன்மீக முன்னேற்றத்துக்கு பயன்படுத்திக்கணும்.
ம் மூணாவதா, இந்த கருவியை அறிவோட பயன்படுத்துறதுக்கும் இது மேல இருக்கிற ரொம்ப ஆழமான பற்றுல வெளியே வர்றதுக்கும் நம்மளோட முயற்சி ரொம்ப முக்கியம். ஆனா அந்த பயணத்தோட முழுமைக்கு தாயுமானவர் சொல்ற மாதிரி இறைவனோட தன்னருளும் தேவைப்படலாம்ங்கிறது ஒரு பணிவோட மனசுல வச்சுக்கணும். இது முயற்சிக்கும் சரணாகதிக்கும் நடுவுல இருக்கிற ஒரு அழகான பேலன்ஸ்.
ஆமா, இந்த பார்வை உடம்ப பாத்துக்கிறது, ஆனா பற்றில்லாம இருக்கிறது, தீவிரமா முயற்சி பண்றது, ஆனா அருளையும் நம்புறது, இது வந்து வாழ்க்கையோட நிறைய சிக்கல்களை ஃபேஸ் பண்ண ஒரு புது மனநிலையை கொடுக்கலாம். இது வெறும் ஆன்மீக பயிற்சிக்கு மட்டும் இல்ல, நம்ம டெய்லி லைஃப்ல வர ஏற்றத்தாழ்வுகளை கூட ஒரு சமநிலையோட ஹேண்டில் பண்ண ஹெல்ப் பண்ணும்.
நிச்சயமா உடம்ப நல்லா இருக்கும்போது வர்ற அந்த கர்வத்தையும் முடியாம போகும்போது வர்ற அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸையும் இது குறைக்க உதவும். ரெண்டையும் அதோட இயல்புன்னு பார்க்க பழகலாம்.
இப்போ இதை கேட்டுட்டு இருக்கிற நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உடம்ப ஒரு பொய்யுறவா, ஒரு கருவியா, ஒரு தற்காலிக தோழனா பாக்குற இந்த பார்வை உங்க வாழ்க்கைய எப்படி மாத்தும்னு நினைக்கிறீங்க?
நீங்க உங்க உடல் நலத்தை பத்தி கவலைப்படுற விதத்தை இது மாத்துமா? நான் அழகா இருக்கணும், நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும், இந்த மாதிரி எண்ணங்கள்ல ஏதாவது இம்பாக்ட் கொடுக்குமா?
இல்லனா நீங்க அடைய நினைக்கிற லட்சியங்கள் அதுல எத்தனை உடம்பு சார்ந்திருக்கு? இந்த புது பார்வை அந்த லட்சியங்களோட முக்கியத்துவத்தை மாத்தி அமைக்குமா?
மேலும் இந்த பொய்ப்பொருளை அதோட நிலையற்ற தன்மையை உணர்ந்துகிட்டே பற்றே இல்லாம அதே சமயம் எஃபெக்டிவா ஒரு நல்ல கருவியா மெய்ப்பொருளை நோக்கிய பயணத்துக்கு எப்படி யூஸ் பண்ணிக்கிறது, அதுக்கான விழிப்புணர்வை எப்படி வளர்த்துக்கிறது, ஆரோக்கியமா இருக்கும்போதும் சரி, நோய் இல்ல வயசாகும் போதும் சரி, இந்த பேலன்ஸ்டு பற்றற்ற பார்வையை எப்படி தக்க வச்சுக்கிறது, சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்கும் அனுபவத்துல உணர்றதுக்கும் நடுவுல இருக்கிற கேப்பை எப்படி ஃபில் பண்றது, இத பத்தி யோசிக்கிறது சுவாமிஜி காட்டின வழியில உங்களை இன்னும் ஒரு ஸ்டெப் ஆழமா கூட்டிட்டு போகும். இதை சிந்திச்சு பாருங்க.